Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, கேபிஒய் மூலியமாக வந்துட்டு ஒவ்வொரு வீட்டுக்குமே டைரெக்டாக போய் சேர்ந்த இன்னைக்கு நடிகராக இருக்கக்கூடிய பாலா இருக்கார் இல்லையா? ஸோ அவர் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திடுதிப்புன்னு நடிகர் அபிநயை போய் மீட் பண்ணி அவருடைய மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்க்காக ஒரு லட்சம் ரூபா கொடுத்த விஷயம் அப்படின்றது சோஷியல் மீடியாவில் இப்போ அதிகமாக பகிரப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா வந்துட்டு அபிநய் இருக்கார் இல்லையா, ஒரு சில வருஷங்களாகவே வந்துட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டு அவருடைய சிகிச்சைக்காக போராடிக்கிட்டு இருந்தாலும் கூட என்னடா அபிநய்க்கு வந்துட்டு இப்படி ஒரு நிலைமையா, இவர் வந்து நம்ம எப்படி பார்த்தோம் துள்ளுவதோ இளமை மாதிரியான படங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதனால எப்படி இருந்த மனுஷன் என்னாச்சு இவருக்கு திடீர்னு ஏன் இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சோசியல் மீடியால கொஸ்டினும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மாடலிங் இருக்கு இல்லையா, அதுல கொடிகட்டி பறந்தாரு. த்ரீ ரோசஸ் ஆட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, த்ரீ ரோசஸ் ஆட்னாலே அதுல அபிநய் தான்ப்பா வருவாரு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பார்க்கவே பல பல பலன்னு அப்படி இருந்த மனுஷன் இன்னைக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கல்லீரல் நோயால பாதிக்கப்பட்டு நான் ரொம்ப நாள்லாம் இருக்க மாட்டேன், நான் சீக்கிரமா போயிடுவோம் பாலா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாய்ஸ்ல இருக்கக்கூடிய ஏக்கம் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பார்க்கக்கூடிய எல்லாத்தையுமே கலங்கடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ யார் இந்த அபிநய்? அதை தாண்டி வந்துட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல இன்னைக்கு முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய தனுஷ் இருக்கார் இல்லையா, அவரோட அவருடைய படத்திலேயே அறிமுகமானாலும் தனுஷ் இன்னைக்கு உச்ச நட்சத்திரமா இருக்கும்போது அபிநய் அபிநயால ஏன் உச்ச நட்சத்திரமா வர முடியல? தனுஷ் எந்த இடத்துல பிடிச்சதை அபிநய் எந்த இடத்துல விட்டாரு, அதை தாண்டி அபிநயனுடைய சுச்சுவேஷன் என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அபிநய் இருக்கார் இல்லையா, தனுஷோட துள்ளுவதோ இளமை அப்படின்ற படத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டுல சினிமாக்குள்ள இன்ட்ரடியூஸ் ஆகிறாப்ல அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா தொடர்ந்து எக்கச்சக்கமான படங்கள் அப்படின்றத நடிக்கிறாரு. ஜங்ஷன், சிங்கார சென்னை, அதை தாண்டி பொன்மேகலை, சக்சஸ், தாசு, தொடக்கம், கதை அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான படங்கள்ல நடிச்சுக்கிட்டு இருந்தாப்ல அப்படின்னு சொல்லலாம். இந்த சினிமாவை பொறுத்த வரைக்குமே வந்துட்டு சொல்லணும் அப்படின்னா சினிமா அப்படின்றது ஒரு ரொம்ப பெரிய மாய வலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இங்க ஒண்ணுமே இல்லாத ஒருத்தர் திடுதுப்புன்னு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உச்ச நட்சத்திரமா மாறினதும் கண்டிப்பா கோலிவுட் அடுத்து இவர் தாண்டா காப்பாற்ற போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பெருசா எதிர்பார்க்கக்கூடிய பல பலர் வந்துட்டு ஒண்ணும் இல்லாம போறதும் இங்க சர்வ சாதாரணமா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு காலகட்டத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா குணால் அப்பாஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் சாக்லேட் பாயா வளம் வந்துகிட்டு இருந்த காலம், அரவிந்த் சாமி இந்த மாதிரி பலர் இருந்தப்ப பார்த்தோம் அப்படின்னா அடுத்த சூப்பர் ஸ்டார் இவங்க தான் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசப்படும் போது அவங்க டக்குன்னு காணாம போயிடுவாங்க. ஒரு பத்து வருஷம் காணாம போயிடுவாங்க.
அதுக்கப்புறமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா என்னது இவரா அப்படி இருந்தாரு, அப்படி இவருடைய லைஃப்ல என்னதான் ஆச்சுன்னு தெரியல, ஏன் இப்படி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள பல கேள்விகள் வரும். அந்த மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தனுஷோட வந்துட்டு இன்ட்ரடியூஸ் ஆகி எக்கச்சக்கமான திறமைகள் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் அபிநய் அப்படின்னு சொல்லலாம். பட் அவர் எந்த இடத்துல தப்பு பண்ணாரு அப்படின்றது அவருக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு விஷயம். பட் அவரோட இன்ட்ரடியூஸ் ஆன தனுஷ் இருக்கார் இல்லையா, இன்னைக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்ல தவிர்க்க முடியாத நட்சத்திரம், போயஸ் கார்டன்ல இருநூறு கோடி ரூபாய்க்கு வீடு அப்படின்ற மாதிரி சர்வ வசதிகளோட இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தனுஷை நம்ம வந்துட்டு எப்படி சொல்றது, அவர் சம்பாதிச்சிட்டா இருப்பா லக்கு அப்படின்லாம் வந்துட்டு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா தனுஷ்க்கு அப்புறமா இன்ட்ரடியூஸ் ஆன சிவகார்த்திகேயன் இருக்கார் இல்லையா, சிவகார்த்திகேயன் மாதிரி பல ஆக்டர்ஸ் இன்னும் அப்பப்ப வந்துகிட்டே இருக்காங்க, பீக்குக்கு போய்கிட்டே இருக்காங்க, உச்ச நட்சத்திரமா மாறிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதனால தான் சொல்றோம் சினிமா அப்படின்றது ஒரு மாய வலை. கிடைக்கக்கூடிய படங்கள் இருக்கு இல்லையா, சகட்டு மேனிக்கு வந்துட்டு எந்த ப்ரொடியூசர் வந்துட்டு கதை சொன்னாலும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஷூட்டுக்கு போறது, படம் நடிக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்தோம் அப்படின்னா ஒரு பத்து படம் டக்கு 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 டக்குன்னு லைன்ல வர மாதிரியே தான் இருக்கும். பட் பதினோராவது படம் அப்படின்றது வராது. அதே நேரத்துல தனுஷ், சிவகார்த்திகேயன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அதை தாண்டி கமலஹாசன், சூர்யா, விஜய் இவங்க எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா தேர்ந்தெடுக்கக்கூடிய கதை இருக்கு இல்லையா, வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணாலும் சரி, இல்லை ஆரம்ப காலகட்டத்தில் வருஷத்துக்கு ரெண்டு படம் அப்படின்றது பண்ணாலும் நல்ல தரமான டைரக்டரா வந்து தேர்ந்தெடுப்பாங்க. கதையை யார் பண்றாங்க, கதை என்ன மாதிரி இருக்கு, அது ஆடியன்ஸ்க்கு பிடிக்குமா பிடிக்காதா, ஆடியன்ஸ் கிட்ட போய் ரீச் ஆகுமா, நமக்கு சம்பளம் வருது அப்படின்றத தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அது மக்கள்கிட்ட நம்மளை கொண்டு போய் சேர்க்குமா அப்படின்றதுல கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், மக்கள்கிட்ட நம்ம போய் சேரணும், மக்கள் நம்மளை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி நினைச்சவங்க தான் சினிமாவில் ஜெயிச்சிருக்காங்களே தவிர நமக்கு என்ன எந்த படம் பண்ணாலும் நமக்கு காசு வருது, படத்துக்கு வந்துட்டு அஞ்சு லட்சம் ரூபா அப்படின்னா பத்து படம் பண்ணா ஒரே வருஷத்துல ஐம்பது லட்ச ரூபா ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி நடிச்ச நடிகர்கள் எல்லாம் இன்னைக்கு இருந்த இடம் தெரியாம போயிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி தான் பார்த்தோம் அப்படின்னா அபிநய் இருக்கார் இல்லையா, அபிநயும் கதையை சரியா தேர்வு பண்ணல அப்படின்றது அவர் மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டாகவும் வைக்கப்படுது. ஜங்ஷன் மாதிரி ஒரு சில படங்கள் நடிச்சாலும் கூட அதுக்கப்புறமா பல பெயர் தெரியாத படங்கள் அவர் நடிச்சிருக்காரு. ஆனா அது மக்கள் கிட்ட போய் சேராத காரணத்தினால அடுத்தடுத்து அபிநய்க்கான வாய்ப்பு அப்படின்றது கொடுக்கப்படலை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா துப்பாக்கி படம் இருக்கு இல்லையா, துப்பாக்கி படத்துல வில்லனா நடிச்ச ஆர்டிஸ்டுக்கு வந்துட்டு டப்பிங் அப்படின்றத கொடுத்தாப்புல. அது அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா அபிநய் மீண்டும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கண்காணிக்கப்பட்டார். சரி ஓகே டப்பிங் சூப்பரா பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய செகண்ட் சான்ஸை பார்த்தோம் அப்படின்னா டப்பிங் மூலமா ஸ்டார்ட் பண்ணாப்ல. பட் அதுவும் அவருக்கு பெரிய அளவுல கை கொடுக்கல அப்படின்னே சொல்லலாம். ஒரு காலகட்டத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர்கிட்ட இருந்த எல்லா படங்களும் கையை விட்டு போகுது, டப்பிங்கும் பெருசா வாய்ப்புகள் வரல, எக்கச்சக்கமா வந்துட்டு பணத்துல புரள்வாரு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டவர் சாப்பிட ரெண்டு ரூபா கூட இல்லாம நான் அம்மா உணவகத்துல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அதிர்ச்சியில உரைய வச்சிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவருக்கு கல்லீரல்ல பார்த்தோம் அப்படின்னா சிரோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் இருக்கு. அதுக்கு ஆப்ரேட் பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு லட்சம் ரூபா அப்படின்றது செலவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல தான் பார்த்தோம் அப்படின்னா கேபிஒய் பாலா இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு நேராக போய் அபிநயை பார்த்ததோட மட்டும் இல்லாமல் அவருடைய மருத்துவ செலவுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் சினிமாவில் நடிப்பீங்க சரியாகி வந்ததுக்கு அப்புறமா, அப்படி நீங்கள் நடிக்கும் போது உங்கள் படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு தருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு மனதளவில் ரொம்பவே துவண்டு போயிருந்த அபிநய் இருக்கார் இல்லையா, அவரை கொஞ்சமாக சிரிக்க வச்சிருந்தாரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ பாலா எக்கச்சக்கமான உதவிகள், அது சமூக செயல்பாடாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி இந்த மாதிரி நலிவுற்ற கலைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி எக்கச்சக்கமானவரை தானாக தேடி போய் உதவி பண்ணுறது அப்படின்றத தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காப்ல அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் இன்னும் தொடர்ந்து பண்ணக்கூடிய அளவுக்கு அவருக்கு எல்லா வளமும் கிடைக்கணும். அது செல்வ வளமாக இருந்தாலும் சரி, அதை தாண்டி பட வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு நிறைய கிடைச்சாதான் அவர் நிறைய கொடுப்பாரு அப்படின்றதுனால என்னுடைய சார்பாக, நம்ம சேனல் சார்பாக பாலாக்கு ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் அபிநய் அவர்களை பற்றியும் பாலா இருக்கார் இல்லையா, அவரை பற்றியும் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ ஒன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். டடா, பை பை.